நம்ம பிஸி லைஃப்பில் நம்மளை பாஸ் பண்ணாமல் ஓடிக்கிட்டே இருக்கும். ஒரு மிஷின் ஓடிக்கிட்டே இருந்தால் கூட அதை ஆஃப் பண்ணி வைக்கணும்னு ஒரு டைம் இருக்குல்ல, நம்ம ஏன் அதை பண்ணுறதில்ல? நீங்கள் சரியான முறையில் தூக்கத்தை அனுபவிக்கலைன்னா நீங்கள் உங்கள் உடம்புக்கு எப்படி ரெஸ்ட் கொடுப்பீங்க? ரெஸ்ட் கொடுக்கலைன்னா ஸ்ட்ரெஸ் தானே வரும். ஆனால் இந்த ஸ்ட்ரெஸ்ஸு போகிறதுக்கு ஒரு ஈஸியான ப்ராக்டிஸ் ஒன்று இருக்குங்க. ரொம்ப பெரிய ப்ராக்டிஸ்லாம் இல்லை, டூ மினிட்ஸ் ப்ராக்டிஸ் தான். அது ஒரு மூச்சு பயிற்சி. இந்த மூச்சு பயிற்சி நீங்கள் பண்ணீங்கனாலே நாற்பது சதவீதம் உங்களுடைய ஸ்ட்ரெஸ்ஸு குறையும். அது எப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். பெருசாக இல்லை, நாலு செகண்டு மூச்சை உள்ளே இழுங்க, ரெண்டு செகண்ட் அதை ஹோல்டு பண்ணுங்க, ஆறு செகண்ட் வெளியே விடுங்க, அவ்வளோதான். அது எப்படின்னு இப்போ பார்க்கலாம். இதோ இதுதாங்க அந்த ப்ராக்டிஸ். இதை தினமும் காலையில் ஒரு மூணு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் உங்களுக்கு எப்போல்லாம் டென்ஷனாக ஃபீல் ஆகுதோ அந்த டைமில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ரிசல்ட் நல்லாயிருக்கும்.